ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த கஞ்சி யார் யாரெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இது ஒன்றும் இல்லைங்க, ரவா கஞ்சி. அதாவது வீட்டில் எதுவுமே இல்லைன்னா ரெண்டு கட்டி வெல்லம் இருக்குதுன்னா ரெண்டு கட்டி வெல்லத்தை ஒரு நா ஒரு சின்ன கப்பில் வந்து ரவா எடுக்கிறோன்னா அதில் அஞ்சு பங்கு கூட தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் இந்த ரவா கொட்டி நல்லா கிளறுங்க. ரெண்டு ஏலக்காவை இடித்து போடுங்க. இடித்து போட்டுட்டு இந்த ரவா வந்து இந்த மாதிரி இந்த பதம், அது என்ன ஜவ்வரிசி பதம் வந்ததுக்கு அப்புறம் தேங்காய் கொட்டி கிளறிட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்கிட்டு குடிச்சு பாருங்கள். இந்த மழைக்கு வந்து இந்த சிம்பிளான பாயாசம் மாதிரி இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எனக்கு ஒரு ஆறு வயசாக இருக்கும்போது எங்கள் அக்கா எனக்கு செஞ்சு கொடுத்த ரெசிபி. எங்கள் அக்கா அடிக்கடி மழை டைமத்தில் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியில் இருக்கிறதுனால எங்கள் அக்கா அடிக்கடி எங்கள் அம்மா இல்லாதப்போ நான் ஏதாவது கேட்டேன்னா இதுதான் பண்ணி கொடுப்பா. நீங்கள் ட்ரை பண்ணிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.